ஹலோ மக்களே, நம்ம Thachuma சேனலில் நான் மொச்சக்கொட்டை போட்டு காய்கறிலாம் போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கேன். எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். ஈஸியான ரெசிபி தான் இது. எண்ணெய் வந்து நான் ஒரு 50 கிராம் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு வச்சுருக்கேன். அது வந்து சட்டி வந்து முன்னாடியே ஒரு 5 நிமிஷம் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு போடுங்க. சட்டியில் செய்கிறப்போ லேட்டாக தான் பொரியும் வந்து சட்டியில் கடுகு சேர்க்குறப்ப. அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூனு, சீரகம், மிளகு 2 போட்டிருக்கேன். இது காரக்குழம்புக்கு வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். கடுகு, வெந்தயம், சீரகம், அதுக்கப்புறம் மிளகு, இது நாலுமே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எப்போல்லாம் மீன் குழம்பு காரக்குழம்புலாம் செய்கிறப்போ இது போட்டிங்கன்னா இந்த மிக்சிங் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து ஒரு 4 போல் சேர்த்துருக்கேன். ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப சின்னதும் இல்லை, மீடியமான சைஸ் வந்து வெங்காயம் 4 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து தாராளமாக நிறையவே போட்டுக்கலாம். காரக்குழம்பு தானே, நான் வந்து தட்டுறதுனால கேமரா ஷேக் ஆகுது. அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டு லைட்டாக வதக்கிடுங்க. ரொம்ப எண்ணெயில் டீப்பாக வதக்க தேவையில்லை, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். அதுக்கப்புறம் வந்து பூண்டு வந்து ஒரு 10-20 எடுத்திருக்கேன் நான். பூண்டு நீங்கள் இன்னும் கூட நான் சேர்க்கலாம், நான் கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். டைம் இல்லை உரிக்கணும் அப்படின்றதுனால. எண்ணெயும் வந்து நான் 50 கிராம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து யார் வாய் வச்சாங்களோங்க மட்டனாக செஞ்சு போடுறீங்க அப்படின்ட்டு எங்கள் அப்பாவுக்கு உண்மையிலே பிபி வந்துருச்சு. அதனால் வந்து எண்ணெய் உப்பு எல்லாமே நாங்கள் கம்மி பண்ணிட்டோம். எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதில் பார்க்குறப்போ அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு 5-6 எடுத்திருக்கேன் நான். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் புளிப்பு வந்து ஜாஸ்தியாக சாப்பிடுவோம். சிலர் காரமாக சாப்பிடுவீங்க காரக்குழம்புலாம். எங்கள் வீட்டில் வந்து புளிப்பும் காரமும் கலந்துருந்தால் தான் இறங்குமே. அதனால் வந்து தக்காளி வந்து ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன். இதை ரெண்டுமே வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் போட்டுட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இல்லை உப்பு கன்ஃபியூஷன் ஆகும் அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டாக கூட வந்து நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து சீக்கிரம் வதங்கும் அப்படின்றதுனால வந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து என்னென்ன காய்கறி சேர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், வெண்டைக்காய், அதுக்கப்புறம் வந்து முள்ளங்கி, இதெல்லாம் கூட சேர்க்கலாம். என்கிட்ட இருந்த காய் வந்து கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் வந்து நான் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கும், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் 1/4 கிலோ வாங்கி வச்சுருந்தேன். அதுவும் வந்து நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆகிற வதங்கினதுக்கப்புறமா மிளகாத்தூள் வந்து நான் வீட்டில் வந்து அரைச்ச மிளகாத்தூள் எல்லாமே மிக்சடாக போட்டு அரைச்சது. மிளகாத்தூள் வீடியோ வேணும்னா கேளுங்க. நம்ம மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு வீடியோ போட்டுடலாம். நான் வந்து இந்த ஸ்பூனால் ஒரு 4 ஸ்பூன் எடுத்திருந்தேன். அது எல்லாமே வந்து இந்த எண்ணெயிலே வந்து போட்டு வதக்கிடணும். சிலர் வந்து புளி கரைசல் வந்து கரைச்சிட்டு அதுலேயே வந்து மிளகாத்தூள் போட்டு கரைச்சி வச்சுட்டு அதை அப்படியே ஊற்றுவாங்க. அது வந்து மிளகா நெடி போகிறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும், லேட்டாகும், ரொம்ப நேரம் கொதிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இது எண்ணெயிலேயே வந்து போட்டு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு வதக்கணும். ஸ்பீடில் வச்சோன்னா இது வந்து தீஞ்சிரும். சிம்மில் வச்சு வதக்கிட்டு நான் வந்து புளி வந்து ஒரு பால் சைஸ் எடுத்திருக்கேன். அதான் சொன்னேன், புளிப்பு நாங்கள் வந்து ஜாஸ்தியாக சாப்பிடுவோம். அதனால் நான் புளி வந்து ஜாஸ்தியாகவே கரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் புளிப்பு சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா கம்மி பண்ணிக்கலாம். இதிலே பாதி புளி தண்ணி ஊற்றினாலே போதும். நான் வந்து இதில் வந்து போட்டு கலந்துட்டு இதுக்கப்புறம் ஒரு சொம்பு தண்ணி எடுத்திருந்தேன். நல்லா சுண்டி வரட்டும் அப்படின்றதுக்காக கொதிச்சு தண்ணியாக தான் சாப்பிடுவாங்க. ரொம்ப திக்காலாம் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து அதுக்கப்புறம் காரமும் உப்பும் வந்து டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து பத்தலை. அதனால் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூளும் மறுபடியும் ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். மொத்தம் 3 ஸ்பூன் உப்பு, 6 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இது தண்ணியை ஊற்றி நல்லா வந்து மூடி போட்டு கொதி வர வரைக்கும் வந்து மூடி போடணும். அதுக்கப்புறமா வந்து கொதி வந்ததுக்கப்புறம் தட்டு எடுத்து விட்டுறணும். நல்லா கொதிச்சு வரும். இந்த பதத்தில் தான் நான் வைக்கிறேன். இது வந்து ரொம்ப பொங்கியும் வலியாது, ரொம்பலாம் வராது, கரெக்டான பதத்தில் இருக்கும். ஸ்பீடில் தான் நான் வச்சுருந்தேன். சட்டியில் செய்யணும்னு நினைக்கிறவங்க செஞ்சுக்கலாம், பயப்படாமல் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ பக்காவாக இருக்கும் சட்டியில் செய்கிற குழம்பு. பாருங்கள், திறந்து பார்க்க நல்லா கொதி வந்துருச்சா? அப்படியே ஸ்பீட்லேயே வச்சு கொதிச்சுட்டே இருக்கணும். இன்னும் 2 நிமிஷத்துக்கு ஒரு இல்லை ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கலரிடுங்க. நம்ம சட்டி வந்து குழியாக கீழே இருக்கிறதுனால சில டைம்ஸ் கொதிக்கிறதுனால தங்கிடுமா, அப்புறம் தீஞ்சிரும். அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கொதிக்க விடுங்க. உருளைக்கிழங்கு மட்டும் நான் வெந்துருச்சான்னு பார்த்தேன். கத்திரிக்காய் ஆஸ் யூஷுவல் சீக்கிரமாக வெந்துடும். உருளைக்கிழங்கு மட்டும் வெந்துருச்சான்னு பார்த்தா வெந்துருச்சு. இந்த பதம் இருக்கும்போது நான் மொச்சக்கொட்டை வந்து 1/4 கிலோ வந்து எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தேன் முன்னாடி நாள் நைட்டே. அதை வந்து நான் குக்கரில் வேக வச்சு வச்சுட்டேன் காலையிலேயே. அந்த தண்ணி வந்து நான் கொஞ்சோண்டு எடுத்துட்டேன். அப்புறம் கொஞ்சமாக ஒரு அரை சொம்பு இருக்கும் தண்ணி அதில். அதோட மொச்சக்கொட்டையும் நான் போட்டு சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டேன். பாருங்கள், நல்லா மொச்சக்கொட்டை ஹை ப்ரோட்டீன் வேணும் அப்படின்றப்போ நீங்கள் சாதம் கம்மியாக வச்சு இந்த மொச்சக்கொட்டை, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லை கருவாடு போட்டிங்கன்னா அப்படியே வேறு லெவல் டேஸ்ட்டு வரும். மொச்சக்கொட்டை போட்டதுக்கப்புறம் கொதி வந்துச்சு. நான் எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். அதனால் எண்ணெய் லைட்டாக தான் மேலே மிதங்குது பாருங்கள். நீங்கள் வந்து ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கருவேப்பிலை கொத்தமல்லி எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம், அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஒதுக்காமல் சேர்த்துக்கோங்க சாப்பாடில். மறக்காமல் நம்ம Thachuma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம மொச்சக்கொட்டை குழம்பு நீங்கள் இது கம்மியாக கூட செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் ரெசிபியோடு பார்ப்போம். பாய்.